Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம movie review ல பார்க்க போகிற படம் மழை பிடிக்காத மனிதன். ஸோ மழை பிடிக்காத மனிதன் விஜய் மில்டன் இயக்கத்தில் நம்ம விஜய் ஆண்டனி, மேகா ஆகாஷ், சரத்குமார், சத்யராஜ் நடிப்பில் வெளிவந்திருக்க படம். இந்த படத்தில் விஜய் ஆண்டனி அவரோட ஆஸ் யூஷுவல் லுக்கில் அதே மாதிரியான ஆக்டிங்கில் வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த படத்தோட கதையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. அவர் ஒரு சீக்ரெட் ஏஜென்ட். சரத்குமார் பார்த்தீங்கன்னா அந்தமானில் கொண்டு வந்து விஜய் ஆண்டனி விட்டுட்டு போய்டுறாரு. நீ இங்கே தான் இருக்கணும், யாருக்குன்னையும் படாத, உன்னை பற்றி யாருக்கிட்டையும் சொல்லிக்காத அப்படின்னு விட்டுட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த ஊரில் இருக்கிற பார்த்தீங்கன்னா ஹோட்டல் நடத்திட்டு இருக்காங்க சரண்யா பொன்வண்ணன். அவனோட பையன் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஊர்லேயே சும்மா அப்படியே ஒரு வேலை வெட்டி இல்லாத ஒரு பையன் சுற்றிட்டு இருக்க மாதிரி சுற்றிட்டு இருக்கான். மேகா ஆகாஷை ஒன் சைடாக லவ் பண்ணுறான். இந்த சம்பவம் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்படியோ வந்து விஜய் ஆண்டனியும் அந்த பையனும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. சரண்யா பொன்வண்ணனுக்கும் விஜய் ஆண்டனி பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிடுறாரு. அவங்களோட பாசத்தில் டெய்லி அவங்க ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த பக்கம் மேகா ஆகாஷோட அப்பா பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஊரில் வட்டி விடுற டாலி அப்படின்ற ஒரு வட்டிக்கு விடுற ஒரு ரவுடி கிட்ட தான் நண்பரை அறிமுகப்படுத்தி கடன் வாங்கி தந்திருப்பார். அந்த கடன் நண்பர் வாங்கிட்டு ஓடினதுனால அவங்க அப்பாவை பிடிச்சிருவாங்க. வேறு வழி இல்லாமல் அவரை சூசைட் பண்ணிக்க ஃபோர்ஸ் பண்ணுவான் வில்லன். அவரும் சூசைட் பண்ணிப்பார். ஸோ இப்படிலாம் பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது மேகா ஆகாஷ் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவர் எதிர்த்து யாருமே கம்ப்ளைண்ட்டு எடுக்க மாட்டாங்க. இந்த சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா வந்து விஜய் நண்பராக இருக்கிறவருக்கு பார்த்தீங்கன்னா டாலி கூட ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் ஆகுது. அதாவது ப்ராப்ளம் இல்லை, அந்த பையனால் டாலிக்கு வந்து ஒரு இன்சல்ட் ஆகிடுது. ஒரு மீம்ஸ் போட்டு அவர் வந்து ஊரெல்லாம் கலாய்க்கிற மாதிரி ஆகிடுது. ஸோ அதனால் டாலி என்ன பண்ணுறாருன்னா அந்த பையனை விட்டே போலீஸ் அடிக்க சொல்கிறாரு. அப்போ தான் என் மேலே இருக்கிற இந்த கரை மறையும் அப்படின்னு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தடுக்க விஜய் ஆண்டனி உள்ளே போகிறாரு. ஸோ அங்கேருந்து விஜய் ஆண்டனிக்கும் வில்லனுக்கும் வந்து ஃபைட் ஸ்டார்ட் ஆகுது. இதற்கு நடுவில் சரத்குமார், சத்யராஜ் இவங்களாம் கேமியோ மாதிரி வராங்க. இவங்களுக்குள்ள ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது. அந்த ஸ்டோரியை இந்த படத்தில் காமிக்கவே இல்லை. இன்னொரு இந்த படத்தில் என்ன ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு யூனிவர்ஸ் மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. விஜய் ஆண்டனி மூவியை லிங்க் பண்ணுற மாதிரி. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்தில் வந்து மினிஸ்டர் ஒருத்தர் ஒருவர் பார்த்தீங்கன்னா நம்ம சலீம்னு ஒரு கேரக்டர் இருக்கும். மினிஸ்டரோட பையனை வந்து அந்த சலீம் சாவடிச்சிருவான். அந்த மினிஸ்டர் இந்த சலீமை தேடுற மாதிரியும் அந்த சலீம் இந்த படத்தில் இருக்கிற விஜய் ஆண்டனி அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அவனுக்கு பேரே கிடையாது. சலீம் என்ன சொல்லுவார்னா, எனக்கு சலீமு, விஜய் ஆண்டனி என்ன வேணால் நீங்கள் பேர் வச்சிங்க, நான் எனக்கு வெறும் நம்பர் தான் அப்படின்னு சொல்லுவார். ஸோ உண்மை தெரிஞ்ச கேப்டன் என்ன பண்ணுறாரு, நம்ம விஜய் ஆண்டனி என்ன பண்ண போகிறாரு, சரத்குமார் என்ன பண்ணார், அண்ட் டாலி வில்லன் கூட நடக்கிற பிரச்சனை எப்படி முடிஞ்சுது இப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமாக செகண்ட் ஹாஃபில் சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு 45 மினிட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து படம் ரொம்பவே ஸ்லோவாக போகும். படத்தோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மழை பிடிக்காமல் ஒதுங்கி நிற்கிற விஜய் ஆண்டனி இந்த 45th மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து அவர் மழையில் நனைய ஆரம்பிப்பார். இங்கேருந்து டேரக்டர் என்ன சொல்ல வராருன்னா, இது வரைக்கும் பிரச்சனை எதுவும் வேணான்னு ஒதுங்கி இருந்தவர் இதுக்கப்புறம் இறங்கி அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வச்சுருப்பாங்க.
விஜய் மில்டனோட படம் பார்த்துருப்பீங்க, பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா கோலி சோடா எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு இன்டர்வல் பிளாக் எப்படி ஒரு சூப்பரான ஒரு திருப்பு முனையாக இருக்குமோ அதே மாதிரி இதில் இருக்கிற இன்டர்வல் பிளாக்கும் ஒரு திருப்பு முனையாக தான் இருந்துச்சு. அந்த மழை பிடிக்காத மனிதன் மழையில் நனைஞ்சு ஒரு ஃபைட்டை போடும்போது பார்த்திங்கன்னா அங்கே தான் நமக்கு புரிய வருது டேரக்டர் எதனால் இந்த டைட்டில் வச்சிருக்காரு அப்படின்னு. ஸோ இந்த விஜய் யூனிவர்ஸை கொண்டு வந்ததும் சரி, இந்த விஜயோட ஆக்டிங் சரி, அதுக்கப்புறம் மேகா ஆகாஷ், இந்த மாதிரி எல்லா கேரக்டருமே படத்தில் வந்து முக்கியமான கேரக்டர் தான். ரொம்பவும் நல்லாவும் இருந்தது. படம் பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் ஹாஃப் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு 40 மினிட்ஸ் லேக் இருந்தாலும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கதைக்குள்ளே போன மாதிரி இருந்தது. அதே மாதிரி விஜய் ஆண்டனிக்கு ஒரு பேக் ஸ்டோரி வச்சு அதை நமக்கு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணாமல் அந்த பேக் ஸ்டோரியை வந்து காமிக்காமையே அவருக்குள்ளே இருக்கிற அந்த ஃபீலிங்கை வந்து டேரக்டர் காமிச்சது நல்லா இருந்துச்சு. மற்றபடி படம் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் வாட்சபிள். படம் வந்து ஆஸ் யூஷுவல் ஒரு சைலண்ட்டான ஒரு ஆள் திடீர்னு கோவமானா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு படம் தான். ஆஸ் யூஷுவல் விஜய் ஆண்டனிக்கு பொருத்தமான இருக்கிற கதையை தான் அவர் தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த படம் பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனிக்கே எழுதுன மாதிரி இருக்குது. கேரக்டர் அந்த மாதிரி அழகாகவே செட் ஆகுது. ஆக்ஷன் சீக்வன்ஸ் நல்லாவே இருக்குது. கிளைமேக்ஸ் காட்சி தான் கொஞ்சம் ஏற்றுக்கும்படி இல்லை. ஏன்னா வந்து அவ்வளோ பெரிய ரவுடி அவ்வளோ வெஞ்சன்ஸ் இருக்கும்போது கிளைமேக்ஸ் இப்படி முடிச்சது வந்து ஓகே, ஆனால் ப்ராக்டிக்கலாக இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடக்குமா அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்குது கிளைமேக்ஸ். மற்றபடி படத்தில் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நமது tamil Cinema சேனல் வழங்கும் மதிப்பெண் 5க்கு 3.5. நீங்கள் படம் பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.